இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பெரும் பிரச்சனையாக இருப்பது தொப்பை. முகம் என்னதான் அழகாக இருந்தாலும் இந்த தொப்பையினால் அழகே கெட்டுவிடும். இதை எப்படி ஈஸியாக குறைக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தயவு செய்து நம்ம Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பாருங்கள். தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாற்றினை ஊற்றி அதில் சிறிது உப்பு மற்றும் தேன் கலந்து குடித்து வந்தால் நிச்சயம் தொப்பை குறையும். இதில் ரெண்டே வாரத்தில் நல்ல மாற்றம் தெரிவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். லவங்கப்பட்டையுடன் வேப்பிலை, மிளகு ரெண்டையும் சம அளவில் எடுத்து அரைத்து அதிகாலையில் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு கரைந்து தொப்பை குறையும். அடுத்ததாக உணவில் சேர்க்கும் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். ஏனெனில் அதிகப்படியான உப்பு உடல் ஆரோக்கியத்திற்கு கெடுதலை விளைவிப்பதோடு தொப்பையை குறைக்க தடையாகவும் இருக்கும். எனவே உணவில் வந்து உப்பின் அளவை குறைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் தொப்பை வந்து எளிதாக குறையும். அடுத்ததாக நாம் சாப்பிடுகின்ற உணவை எப்போதும் மெதுவாக ரசித்து ருசித்து சாப்பிடுவதால் அதிகமான அளவில் சாப்பிடாமல் இருக்கலாம். மேலும் இதனை எப்போதும் பின்பற்றினால் தொப்பை வராமல் இருக்கும். தினமும் சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக சுடு தண்ணீரில் சோம்பு சேர்த்து கலந்து குடித்து வந்தால் தொப்பை விரைவிலேயே குறைந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பழங்களில் சிட்ரஸ் பழங்களை அதிகமாக சாப்பிட்டால் அதிலுள்ள வைட்டமின் சி உடலில் தங்கியுள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றிவிடும். இதனால் தொப்பை குறைந்து அழகான உடலை பெற முடியும். தினமும் காலையில் ஒரு பல் பூண்டு சாப்பிட்டால் உடலில் தங்கியுள்ள கொழுப்புகள் கரைவதோடு உடலில் இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். தினமும் குறைந்தது ஏழு எட்டு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்படி குடித்து வந்தால் உடல் வறட்சி இல்லாமல் இருப்பதோடு உடலில் தங்கியிருக்கும் நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறிவிடும். மேலும் அவ்வப்போது சீரான இடைவெளியில் தண்ணீர் குடித்தால் உடலின் மெட்டபாலிசமானது அதிகரிக்கும். இதனால் வயிற்றை சுற்றி காணப்படும் வெள்ளியும் குறைந்துவிடும். நாம் சாப்பிட்ற உணவுகளில் இஞ்சியை அதிகம் சேர்த்தால் அது தொப்பையை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் இதில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருப்பதால் இன்சுலின் சுரப்பை சீராக வைத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும் தன்மையுடையது. அதற்கு அடுத்தது முக்கியமாக எதற்கெடுத்தாலும் வண்டியில் செல்வதை தவிர்த்துவிட்டு நடந்து சென்றால் தொப்பை குறைவதோடு கால்களும் வலுவாகும். அதே மாதிரி தினமும் ஒரு மணி நேரம் சைக்கிள் ஓட்டி பாருங்கள். ரெண்டு வாரம் கழித்து நல்ல மாற்றம் தெரியும்.
அதே மாதிரி தினமும் மூணு நாலு கப் க்ரீன் டீ குடித்து வந்தாலும் தொப்பை குறையும். சாப்பிடும் நேரங்களை தவிர்த்து பசி ஏற்பட்டால் அவ்வப்போது வெள்ளரிக்காய், தக்காளி, ப்ராக்கோலி, வெங்காயம் போன்றவற்றை பச்சையாக சாப்பிடுவது சிறந்தது. பழங்கள் என்றால் சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சையை சாப்பிட்டால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்துவிடும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டவை எல்லாவற்றையும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். நம்ம Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.